வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group 4 பொது தமிழ் syllabus சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த புதிய syllabusக்கு 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல ஒவ்வொரு இயல்லையும் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி நோட்ஸ் கொடுத்துட்டு Group 4 தரத்துல ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா புது புக்கில் மட்டுமே 460 கேள்விகள். அடேங்கப்பா, இதுக்கு மேலே எங்கே இருக்குது? அவ்வளோதான். அதே மாதிரி பழைய புக்கில் ஒரு 97 கேள்வியும் ஆக மொத்தம் 557 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சு முடிச்சாச்சு. இதை யூனிட் வைஸாக உங்களுக்கு பிரிச்சே கொடுத்துருக்கேன். எப்படி? அதாவதுங்க பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2/1/2025 அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் 9வது இயலுக்கு டெஸ்ட் வச்சுருப்போம். அதில் மொத்தம் 29 கேள்வி தான். இந்த பார்த்தீங்கன்னா 9வது இயலுக்கு நோட்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்கும், அதை எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சொல் பொருளை 10 கேள்வி, அகர வரிசையில் ஒரு 8 கேள்வி, எதிர் சொல் தேர்வு செய்தலில் ஒரு 11 கேள்வி, அவ்வளோதான். அடுத்தது இப்போ 1/1/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயல் 8க்கு டெஸ்ட் வச்சுருந்தோம். இதில் 55 கேள்விகள் டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். இதில் அதற்கான நோட்ஸ், இயல் 8க்கான நோட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக ஒரு 10, சொல் பொருள் ஒரு 10, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது புதுசாக syllabusல ஆட் பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு 6 கேள்வி. அதுக்கப்புறம் இந்த ஒலி வேறுபாடு, இதுவும் நம்ம syllabusல இருக்கு. ஒருமை பன்மை பிழை நீக்குதல், இது ரெண்டும் சேர்த்து 9 கேள்வி. அதுக்கப்புறம் வினா விடை வகைகளில் ஒரு 10 கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்தலில் ஒரு 10 கேள்வி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிவேர்ஸில் எழுதியிருக்கேன், சரிங்களா? 31/12/2024 எடுத்துட்டிங்கன்னா இயல் 7ல் ஒரு 40 கேள்வி வச்சுருப்போம். அதற்கு ஃபர்ஸ்ட் நோட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம் ஒரு ஓர், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம syllabusல எக்ஸாம்பிளாகவே கொடுத்துருப்பாங்க. அது இந்த இயல் 7ல் பர்ஃபெக்டாக அதுக்கு நோட்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் 10 கொஷின் வந்து டெஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதில் வேலுநாச்சியார் நம்ம syllabusல வராங்க, அதில் ஒரு 30 கேள்வி, அவ்வளோதாங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயலாக எடுத்து அதில் நோட்ஸு டெஸ்ட்டு அதுவும் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். எப்போ வேணாலும் நீங்கள் டெஸ்ட்டையும் நோட்ஸையும் எடுத்து எழுதி பார்த்துக்கலாம். இதை எப்படி நான் வந்து நோட்ஸ் எடுத்து பார்க்கறது, எப்படி டெஸ்ட் எழுதணும், இந்த பேட்சில் எப்படி நான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன், 944243 457, 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. கட்டாயமாக இந்த நம்பரை ஒரு முறையாவது நீங்கள் சேவ் பண்ணிட்டு உடனே கூட டெலிட் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் சேவ் பண்ணலன்னா நான் கொடுக்குற டெஸ்டெல்லாம் குரூப்பில் ஓப்பன் ஆகாது. ஓகேவா? மெசேஜ் மாதிரி தான் தெரியும், டெஸ்ட் லிங்க் ஓப்பன் ஆகாது. அதனால தான் ஒரு முறையாவது நீங்கள் சேவ் பண்ணியாவது டெலிட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. இப்போ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா 45 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 6th 10th வரைக்கும் இந்த புதிய சிலபஸில் எதெல்லாம் ஒவ்வொரு இயல்லையும் இருக்குது. இப்போ 6th book எடுத்துக்கிட்டால் 9 இயல் இருக்கு இல்லையா? அப்போ இயல் 1ன்னு எடுத்துக்கிட்டா அதில் இந்த syllabus புது சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுது அதை மட்டும் எடுத்து கொடுத்து அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின். இப்போ 460 கொஷின் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 400 கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இருக்கும். அதுவும் 2022, 23, 24 நடந்த கொஷின்லாவே ஆட் பண்ணியிருப்பேன், அதிலே எழுதியிருப்பேன். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினை வச்சு தான் இந்த பேட்ச் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு நாளைக்கு ஒரு இயல், அதில் சிலபஸில் எது கவர் ஆகுதோ அதுக்கு நோட்ஸு, அதுக்கு டெஸ்ட்டு முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி 6th 10th வரைக்கும் 45 நாளில் முடிக்கிற மாதிரி டெய்லி டெஸ்ட் பிளான் போட்டிருந்தோம். அதில் 6ஆம் வகுப்பில் மொத்தம் 9 இயல் 9 நாளில் பர்ஃபெக்டாக முடிச்சாச்சு. பழைய புக்லேயும் நான் புது புக்கும் சேர்த்தே தான் இந்த டெஸ்ட் நடத்தியிருக்கேன். 557 கேள்வி. மேபி ஏதாவது ஒரு தலைப்பை விட்டு இருந்தால் அதை நான் அப்டேட் பண்ணுறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நாங்களும் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுறோம். மேபி ஏதாவது விட்டு இருந்தால் அதை கூடவே சேர்த்துக்கலாம். சரிங்களா? நாங்கள் என்ன டார்கெட் வச்சுருக்கோம்னா புது புக்காக ஒரு 500 கேள்வி இருக்கணும் 6th புக்கில்னு. இன்னும் 40 கேள்வி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அதை அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பருங்க. இப்போ நீங்கள் டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு நீங்கள் வரணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Tamil daily test, Tamil daily test இந்த Telegram குரூப்லாம் இருக்குல்ல, அது கீழே இருக்கும். தமிழ்ன்றது தமிழ்லேயே எழுதியிருக்கோம், டெய்லி டெஸ்ட்டுன்றது இங்கிலீஷில் எழுதியிருக்கோம். அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் 6th book கம்ப்ளீட்டாக 9 7க்கு இருக்குது. நீங்கள் நாளைக்கு பார்த்தா 7th book கூடவே ஆட் ஆகிடும். இதிலே தான் நம்ம 6th 10th வரைக்கும் வைக்க போகிறோம். ஓகேவா? ரைட்டு. இதில் நம்ம நோட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு இப்போ 25/12/2024 அன்னைக்கு இயல் 1 நம்ம நடத்தணும். அதில் 52 கேள்விகள் டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்களேன், ரெட்டில் நோட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் கேள்வின்றதெல்லாம் ஆன்லைன் டெஸ்ட்டு, நோட்ஸுன்றது வந்து படிக்கிறதுக்கு இருக்கும். சரிங்களா? நான் இயல் 1க்கான நோட்ஸை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட்டுக்கு போகும். இதில் வந்து நான் ஆன்லைனில் படிக்கிற மாதிரி தாங்க கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதில் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்தோம்னே இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு உள்ளார வந்தோம்னே இந்த பிறமொழி சொற்களை நீக்கி எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு கேள்வியுமே ஆல்ரெடி TNPSCல கேட்டுட்டாங்க. சரிங்களா? அந்த கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல் வளம் பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் முக்கியமாக இந்த லைன் பாருங்களேன். இதில் பாருங்க எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறேன்னு. இதில் இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், இது வந்து நம்மளுடைய syllabusல இருக்கு. ஓகேவா? அதில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூல், மொழி, கோல், மீன், நீதி அப்படின்னு எக்ஸட்ரா கொஞ்சம் நேம்லாம் கொடுத்து இந்த ரெண்டு சொல்லை வச்சுக்கிட்டு ஒரு புதிய சொல்லை உருவாக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ரிலேட்டடாக இங்கே பாருங்களேன், 2023 TNPSCல எலிஜிபிள் டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. 12வது கேள்வியா நான் எல்லாமே ப்ரூஃபோட சொல்கிறேன். இங்கே பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வேலி, நூல், மாலை, கோல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கு ரிலேட்டடாக அவங்க வந்து நூல் வேலின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துங்க. இதில் இங்கே பாருங்க, வேலி, நூல், மாலை, கோல்னு இருக்குல்ல, அது எல்லாமே 6th புக்கில் தான் இருக்கு பாருங்க. ஸோ அங்கே நீங்கள் ஒன்றா பாருங்க, இங்கே நிறைய இருக்குது, இங்கே கம்மியாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் கோல் இருக்குது, மீன் இருக்குது, அப்புறம் இன்னொன்று இருக்குது, அதெல்லாம் மறந்துட்டேனே, வீண் இருக்குது. ஸோ இருங்க, நான் மறுபடியும் கூட நீங்களே பார்த்துங்க. சரிங்களா? ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து மேலே போகிறத விட நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ புக்கில் இருக்கிறதுல தான் ஒரு 4 வார்த்தையை சொல்லிட்டு இதை இணைச்சி புதிய சொல்ல உருவாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி 2022 TNPSCல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே கூட பாருங்களேன், இதுவும் அதே அப்படியே இருக்குது. பொறுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல்னு சொல்லிட்டு பொறுத்துக்க மடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் விண்ணு, தமிழ், நூலு, நீதி. இந்த பக்கம் மொழி, மீன், நூல், வேலி. ஸோ இது வந்து நீங்கள் இணைச்சி சொல்லணும். இதுவும் அப்படியே புக்கில் இருக்குது. ஓகேவா? இப்படி தான் கொஷின் கேட்பாங்க அப்படின்றதுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா 2022 இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ், வயல், நாடு, கடல், விண், வேலி. இதில் விண்ணு அதெல்லாம் இருக்குது, சிலது இல்லை, அதெல்லாம் வேற ஏதாவது புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு 3 கொஷின் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். அப்போது இந்த தலைப்புக்கு இப்படி தான் கொஷின் கேட்பாங்க அப்படின்றத ப்ரீவியஸ் இயர் கொஷினே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இங்கேயே நான் அட்டாச்மெண்ட் பண்ணுனா இதுக்கு டெஸ்ட் எப்படி இருக்கும், அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷினாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் இது படித்தாவே போதும் அப்படின்றதுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அழகாக பாக்ஸ் கட்டியே கொடுத்துருப்போம். இந்த நோட்ஸை நீங்கள் ஒரு முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு நீங்கள் பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு இப்போ பாருங்களேன், அந்த தலைப்புக்கு ரிலேட்டடாகவே இங்கே கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இயல் 1 தானே நம்ம பார்த்துட்ருக்கோம், டெமோக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1ல் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டாக பாரதிதாசனும் பெருஞ்சித்திரனாரும் இவங்க ரெண்டு பேருமே syllabusல இருக்காங்க. 14 கொஷின், இது மட்டும் படிங்க போதும். அதுக்கப்புறம் சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பிறமொழி சொற்கள் கலப்பின்றி எழுதுக, இதில் ஒரு 12 கேள்வி. 3 டாப்பிக்கும் இருக்குது புக்கில். இந்த 12மே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரியும், அது இம்பார்ட்டன்ட். அதில் ஒரு 10 கேள்வி. அதுக்கப்புறம் சொல் பொருள் தருக, அதில் ஒரு 16 கேள்வி. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இவ்வளோதான் இருக்குது, வேறு எதுவும் படிக்க தேவையில்லை. இதில் பாடல், அதுக்கப்புறம் எக்ஸட்ரா நிறைய இருக்கும், அதெல்லாம் நீங்கள் இப்போ படிக்கவே தேவையில்லை. இப்போ எதுகை மோனை கூட எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் நினைக்கிறேன், syllabus இல் இல்லை. சரிங்களா? அதெல்லாம் நம்ம படிக்க தேவையில்லை. புரியுதுங்களா? அப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு இயலாக எடுத்து அதுக்கு ரிலேட்டடாக கொடுத்துட்ருக்கோம். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்க, இதில் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இது டெஸ்ட் கொஷின் இதோ இருக்கு பாருங்க. இதில் இயல் 4ல் இணை எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம syllabus இல் இருக்கும், இணை எழுத்துக்கள்னு. சரிங்களா? அதுக்கு தனி நோட்ஸே கொடுத்துருப்பேன். இந்த நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் அதை கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? இதில் 6th book மட்டும் இல்லைங்க, இதுக்கு ரிலேட்டடாக நமக்கு 3ஆம் வகுப்புல கூட தமிழ் புத்தகத்தில் இருக்குது இணை எழுத்துக்கள்னு, அதுக்கும் நோட்ஸ் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இணை எழுத்துக்கள் கம்ப்ளீட்டட், இது syllabus இல் இருக்குது. ஹையர் ஸ்டடியில், அதாவது 7, 8லாம் கிடையாது, 6ல் மட்டும்தான் இருக்குது, 6ஆம் வகுப்பு புக்கில் மட்டும்தான். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக இன்னும் கீழே 3ஆம் வகுப்பில் இருக்குது. அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து உங்களுக்கு புக்கே கட் பண்ணி கொடுத்துட்டேன். நான் கொடுத்தாதான் அது தப்பாக இருக்கும், கரெக்டாக இருக்குமான்னு டவுட் இருக்கும். புக்கு கட் பண்ணி கொடுத்துட்டா எப்படி நீங்கள் தப்பு கண்டுபிடிப்பீங்க? அதில் இருக்குது தானே. ஸோ அதை அப்படியே கொடுத்துட்டேன். இதை நீங்கள் ஒரு முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு இந்த தலைப்பு, இது இணை எழுத்துன்றது இப்போ நமக்கு புதுசு. இதுக்கு முன்னாடி நம்ம பிரித்து எழுதுனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், எப்படி கேட்பாங்கன்னு தெரியும். பட் இதில் எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது இல்லையா? அதுக்காக தான் உங்களுக்கு ப்ரூஃபுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன். இது வந்து 2022 எஸ் 22ல் TNPSCல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா, ஐ அவு என்ற எழுத்துக்கு இணை எழுத்து கண்டறி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது எங்கே இருக்குதுன்னா 6th புக்லேயே இருக்குது பாருங்க. நான் அதை இதுக்கு மட்டும் ப்ரூஃப் காட்டுறேன். ஐ இதோ இருக்கு பாருங்க, அவு இங்கே பார்த்தீங்களா? இதெல்லாம் இணை எழுத்துக்கு அவங்களே ஒரு படம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஐன்னா அதோட இணை எழுத்து இ, அவுன்னா அதோட இணை எழுத்து உ. அப்போ இ ஊ தான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடடடா, ஈஸியாக தான் கேட்குறாங்க. அதோ இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்க, 2022 எஸ்ஐ எக்ஸாமில் அவு என்ற நெட்டு எழுத்துக்கு இணை எழுத்து என்ன? ஸோ அவுக்கு இணை எழுத்து வந்து இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஊன்னு. ஸோ அதுதான், அவ்வளோதான். இப்படி தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம ஃபியூச்சர்லேயும் நம்மளுடைய Group 4 எக்ஸாம்லேயும் இப்படி தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த கொஸ்டின் தான் இங்கே பாருங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் 2021 கேட்டது. அதுக்கப்புறம் வந்து டெட் பேப்பர் 1 2022, டெட் பேப்பர் 2 2023 நடந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு ப்ரூஃபாக கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? அவ்வளோதான். இதை படிச்சிட்டிங்களா? இதுக்கு ரிலேட்டடாக டெஸ்ட் இருக்கும், அதை அட்டன் பண்ணால் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இதான் நம்மளுடைய ஸ்டடி பிளான். கண்டிப்பாக இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிப்பா, இப்போ நான் டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் கிளிக் பண்ணிப்போம். சரிங்களா?
இந்த பாருங்க, பாரதியார் சிலப்பதிகாரம்னு இருக்குது. நான் அந்த இது பண்ணுறேன். ஜஸ்ட் அந்த தலைப்பை டச் பண்ணுங்க. அந்த தலைப்பை டச் பண்ணிங்கன்னா அங்கே எதிர்ப்பு எத்தனை கொஸ்டின்னு. ஸோ இங்கே பாருங்க, சிலப்பதிகாரம் பாரதியார் வந்து இயல் 2ல் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு இருக்குங்க, ப்ளூ கலர் பாக்ஸு. அதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா இப்போ பாருங்க, பாரதியாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு ஆப்ஷன் ஏ இருக்குது. கை வைக்கிறேன் பாருங்க, நான் சொல்றதுல வச்சுட்டேன். இது கரெக்டாக இருந்தால் க்ரீனில் ஹைலைட் பண்ணிவிட்டு வெல் டன் you are கரெக்ட்னு ஒரு மெசேஜ் வரும். அவ்வளோதான், டக் டக் டக்குன்னு அடிச்சிடலாம். இப்போ அப்படியே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா இப்போ அடுத்த கேள்வி கேட்கும். இதில் வந்து நான் கொஷினே படிக்கல. என்ன பண்ணுறேன், இந்த கொஷினுக்கு ஆப்ஷன் சி இல்லை ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் அப்படின்னு கை வைக்கிறேன். ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் கை வச்சேன். தப்பாக இருந்தால் ரெட் கலரில் ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீன் கலரில் காட்டும். அப்போ இதில் என்னென்ன தெரியுது, கரெக்ட்னா க்ரீன் கலரில் காமிச்சிடும், தப்புன்னா ரெட்டில் காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் காமிக்கும். அவ்வளோதான், டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ 460 கொஷின் புது புக்கில் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த 460 கொஷினுமே கடகடகடன்னு முடிச்சிடலாங்க. உக்காந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த டெஸ்ட்டே பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் இல்லை எனக்கு அவ்வளோ நேரம் டைம் இல்லைனால தான் பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். நீங்களே பார்த்தினாவே தெரியும், ஒவ்வொரு டெஸ்ட்டும் மேக்ஸிமம் 10 15 இருக்காது, 10 கேள்வி தான் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து வச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே பாணியில தான் நமக்கு 7th book 8th book போக போகிறோம். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு டேட்டுக்கு நான் 7th புக்கில் இயல் 2 வந்துட்டேன். சரிங்களா? நீங்கள் கடகடன்னு குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த 6th புக்கில் மேபி ஏதாவது தலைப்பு விட்டுருக்கலாம். நான் வீட்டில் 100% கரெக்டாக எடுத்துட்டுலாம் சொல்லலை. ஏதாவது தலைப்பு விட்டுருந்தா அதை சொல்லுங்கள். நாங்களும் அதே மாதிரி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏதாவது தலைப்பு விட்டுருந்து அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் இப்போ தான் நாங்கள் தேடுறோம். இதுக்கு முன்னாடிலாம் நம்ம வந்து நாங்களும் அந்த கொஷின்லாம் பார்த்துருக்கோம், இதெல்லாம் இந்த எக்ஸாமில் கேட்பாங்கன்னு தெரியும். பட் இப்போ புது தலைப்பு அப்படின்னும் போது இந்த தலைப்புக்கு வந்து நம்ம இதுக்கு ரிலேட்டடாக எக்ஸாமில் எப்படி கேட்குறாங்கன்னு நாங்களும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் செக் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு உதாரணத்துக்கு வினா எழுத்துன்னு வச்சுங்க. இந்த வினா எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 6th புக்கில் இருக்குது. எதில்? இயல் 6ல் இந்த வினா எழுத்து சுட்டு எழுத்துன்றாங்கல்ல, இந்த வினா எழுத்து சுட்டு எழுத்துக்கு ரிலேட்டடாக இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கல. அதாவது நம்ம Group 4 exam, Group 2 எக்ஸாமில் ஓகேவா? அப்படின்னும் போது இப்போ இதுக்கு எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம எலிஜிபிள் டெஸ்ட் கொஷினோ அல்லது டெட் பேப்பர் 1ஓ டெட் பேப்பர் 2, ஏன்னா அவங்களெல்லாம் கேட்பாங்க. புரியுதுங்களா? SI exam, PC exam, Madras high court exam, இதெல்லாம் தேடி தேடி பார்க்குறோம். அப்படி நாங்கள் அந்த கொஷின்லாம் படிக்கும்போது இந்த விநாயகத்துக்கு ரிலேட்டடாக ஒரு கொஷின் கிடைக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி புக்கில் கொஷின் எடுத்து அதுக்கு ஒரு டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். புரியுதுங்களா? இது வந்து நடுவில் நடுவில் நடக்கும். அப்போ நடக்கும்போது நானே சொல்லுவேன், இது வந்து Day வந்து 6வது நாளுக்கான டெஸ்ட்டு, விட்டு போன டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டெஸ்ட் வைப்போம். சரிங்களா? இந்தாங்க பிளானு. 45 நாளில் முடிப்போம். நான் 9 நாள் நான் சொன்ன மாதிரி முடிச்சிட்டேன். இது 6th புக்லேயே 460ன்னா 7th புக்கில் கண்டிப்பாக 600க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா போக போக நமக்கு syllabus வந்து நிறைய கவர் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால வந்து கடகடன்னு கூட சேர்ந்துருங்க. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் டெஸ்ட்டு இதெல்லாம் விட்டுருங்க, பரவாயில்ல, அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி சேர்ந்துட்டு இன்றைக்கி என்ன டெஸ்ட்டோ அதை கண்டினியூ பண்ணிட்டு வந்தாவே போதும். நம்ம 45 நாளில் முடிச்சுட்டு போகிற நீங்கள் எதாவது விட்டீங்களோ ஃப்ரீ டைமில் அதெல்லாம் முடிச்சிங்க. சரிங்களா? புரிஞ்சிச்சிங்களா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பிளான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் PDF கொடுங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஒவ்வொரு பிடிஎஃபாக கொடுத்துட்டு தான் வரோம். இணையத்துக்கு PDF கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த பிரித்து எழுதுக, சொல் பொருள், அப்புறம் ஆங்கில சொல்லுக்கு நேராக தமிழ் சொல், அந்த PDF கொடுத்துட்டேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்று தான் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நாங்களும் மனுஷங்க தான்ப்பா, எல்லாத்தையும் செய்யணும்ல, இதையும் செய்யணும் அதையும் செய்யணும் அதையும் செய்யணும் போது எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறது டைம் இல்லை. சரிங்களா? அதனால் டெஸ்ட்டு ப்ராப்பராக நோட்ஸும் டெஸ்ட்டும் உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் ஆகிடும். PDF முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக எடுத்து எடுத்து கொடுத்துருவோம். சரிங்களா? புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய கமாண்டை தயவு செஞ்சு சொல்லிட்டு போங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு. ஆள் போட்டெலாம் செய்கிறோங்க, நைட்டும் பகலமாக வேலை செய்கிறோம். புரியுது, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இப்படி மாற்றுங்க, அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொன்னால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கும் ஓகே நல்லா தான்ப்பா போகுது அப்படின்றத நீங்கள் கொடுக்குற கமாண்ட்லேயும் லைக்லையும் வச்சு தாங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிடுங்க. Bye brother and sister.